1966 ரிலீசான பெற்றால்தான் பிள்ளையா திரைப்படத்தின் ஆனந்தன் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்கள், கதாநாயகியாக மோகினி கதாபாத்திரத்தில் சரோஜாதேவி அவர்கள், ஜீவா கதாபாத்திரத்தில் சௌகார் ஜானகி அவர்கள், கபாலி கதாபாத்திரத்தில் எம்.ஆர். ராதா அவர்கள், சேகர் கதாபாத்திரத்தில் அசோகன் அவர்கள். பஞ்சவர்ணம் கதாபாத்திரத்தில் கே. தங்கவேலு அவர்கள். மணி கதாபாத்திரத்தில் எம்.என். நம்பியார் அவர்கள். போலீஸ்காரர் கதாபாத்திரத்தில் டி.எஸ். பாலையா அவர்கள். கலா கதாபாத்திரத்தில் இந்திரா தேவி அவர்கள்.